வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரையும் இறையருள் காப்பாற்றட்டும். எல்லா நாட்களும் மகிழ்ச்சியாக இருக்கட்டும். இன்றைக்கு நான் என்ன சொல்ல வேண்டும், என்ன கதை? நீராரும் கடல் உடுத்த நிலமடந்தை. நீங்க எல்லாரும் எழுந்து நிற்க வேண்டாம், தமிழ்தாய் வாழ்த்து பூரா பாட போறதில்லை. இவர் இப்படி ஒரு க்ளூ கொடுத்தாருன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அந்த நீராரும் கடலுடுத்த அதை இயற்றியவர் யார்? மனோன்மணியம் இயற்றிய சுந்தரம் பிள்ளை அவர்கள். அது தெரியும் இல்லையா? அப்ப இவர் இப்படி எழுதி போட்டா என்ன அர்த்தம்னா, நீ மனோன்மணியம் கதை சொல்லு அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒரு திருப்பம் இல்ல, ரெண்டு திருப்பம் இல்ல, திருப்பம் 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 திருப்பமாக இருக்கிற ஒரு கதைன்னா மனோன்மணியம். லிட்டன் பிரபு அப்படிங்கிறவர் த சீக்ரெட் வேன்னு ஒண்ணு எழுதியிருந்தார். அந்த கதைய ஆதாரமா வச்சு சுந்தரம் பிள்ளை இயற்றியதுதான் இந்த மனோன்மணியம். இதுல நல்ல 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 கேரக்டர்ஸ் இருக்கும். இது எங்களுக்கு நாங்க கல்லூரியில படிக்கும்போது இது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். எங்களுடைய தமிழ் டீச்சர், தமிழ் ப்ரொஃபஸர் ரொம்ப அழகா நடத்துவாங்க. ஆனா கதையில என்ன புரியாதுன்னா, இப்படி கூடவா ஒரு திருப்பம் ஒருத்தர் எழுதுவார் அப்படின்னுட்டு. இதை பாட புஸ்தகமாக வைக்கலாம் என்று ஒரு கருத்து வந்த பொழுது உவே சுவாமிநாதையர் அதில் உள்ள நிறை குறைகளை சுட்டி காட்டினதாக சொல்லப்படுகிறது. அதுக்கு மேல இதுல நீங்க கதையெல்லாம் பாக்குற பொழுது பல பல நம்பிக்கைகள் அதெல்லாமும் நமக்கு புரிய வருது. அந்த காலத்துல எப்படி இருந்திருப்பாங்க அப்படிங்கிறது அவருடைய கற்பனையில உதித்ததுதான் இந்த மனோன்மணியம். ஜீவக வழுதி அப்படிங்கிறவன் பாண்டிய நாட்டு அரசன். இவன் மதுரையில இருந்தாக்க இவனுடைய செல்வாக்கு ஓங்குது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு குடிலன்னு ஒரு மந்திரி கூடவே இருந்து குடி கெடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அவனோட பேர் பாருங்க, அழகா குடிலன்னு வச்சிருக்காங்க. அந்த குடியை கெடுக்கிறவன். இவன் என்ன பண்றான், அரசே நீங்க மதுரையை தலைநகரா வச்சு பிரயோஜனம் இல்லை, தாமிரபரணி கரையில் உள்ள நெல்லைக்கு மாற்றி விடுவதுதான் நல்லது அப்படின்னு சொல்றான். ஏன்னு கேட்டா அவனுக்கு அதுல ஒரு ஸ்கீம் வச்சிருக்கான். ஏதோ ஒரு குறுக்கு புத்தியில அவன் சொல்றான். இந்த அரசனுக்கு என்னன்னு கேட்டா குடிலன் மேல ஒரு அபார அன்பு. அவனை மந்திரியா பார்க்கல, அவன் தனக்கு சிறந்த வழிகாட்டின்னு ஒரு மூடத்தனமான ஒரு நம்பிக்கை. இவர்களுக்கு குலகுருன்னு ஒருத்தர் இருப்பார் தெரியுமா? அந்த குலகுரு சுந்தர முனிவர், அவர் என்ன பண்றார், அரசே நீங்கள் அப்படி நெல்லைக்கு நாம் எல்லாரும் போகிற பட்சத்தில் எனக்கு இந்த அரண்மனையில் ஒரு அறை தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு அறையை தான் வைத்துக்கொண்டு அதை பூட்டி சாவியை வைத்துக் கொள்கிறார். அது வந்து இந்த குடிலனுக்கு பிடிக்கல. ஏன் உங்களுக்கு மட்டும் எதுக்கு இந்த இந்த இங்க ஒரு அறை வேண்டி இருக்கு அப்படின்னு சொன்ன போது, இல்லை நான் இங்க ரொம்ப நாளா இருந்ததுனால எனக்கு இந்த அறையும் சாவியும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்றேன். இந்த ஜீவக வழுதிக்கு ரொம்ப அழகா மனோன்மணின்னு ஒரு பெண். அவளுக்கு சின்ன வயசுல இருந்தே சிவன் பால் அன்பு மிகுதி. அவ என்ன சொல்றா, இந்த உலக வாழ்க்கை, இந்த திருமணம், குழந்தைகள், எனக்கு இதுலெல்லாம் நாட்டமே இல்லை. அம்மா இல்லாத பொண்ணா நான் வளர்ந்துட்டேன். இந்த சுந்தர முனிவர் ஒருத்தர் தான் என்னை வந்து நல்வழிப்படுத்தி, ஐயோ சிவனை பத்தியெல்லாம் என்னமா கதை சொல்றார் தெரியுமா, நான் ஒரு துறவியாக போறேன் அப்படின்னு அவ சொல்லின்னு இருக்கா. அவளுக்கு ஒரு தோழி, அவ பேர் வாணி. அவ நடராஜன் அப்படிங்கிறவனை காதலிக்கிறா. அவன் என்னன்னு கேட்டா ஒரு இயற்கை அப்படியே கண்டு மயங்குறவன். அதுல அவளுடைய வாக்குல என்ன சொல்லுவா, அவன் ஒரு நாங்கூழ் புழுவை கண்டால் கூட பேசுவான் அப்படின்னா, ஒரு மண்ணுளி பாம்பு போச்சுன்னா கூட அதோட பேசிட்டு இருப்பான். அப்படி ஒரு இயற்கையை ரசிக்கிறவன் அவன் தான் என்னுடைய காதலன், நான் அவனை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு இவகிட்ட வந்து சொல்ற போது, நீ என்கிட்ட இந்த காதல் கல்யாணம் இதெல்லாம் என்னிடம் பேசாதே. இல்லையம்மா, நான் ஏன் உங்களிடம் இதெல்லாம் பேசுறேன் அப்படின்னு கேட்டாக்க, நீங்க நட்டு வச்சீங்களே அந்த புன்னை மரம் பூத்திருக்கிறது அப்படின்றா. அதாவது இப்படி ஒரு நம்பிக்கையா, இப்போ ஒரு புன்னை மரத்தை யாரா நட்டு வச்சால் அது முதல் பூ விட்டதுன்னாக்கா அவங்களுக்கு காதல் கல்யாணம் நடக்கும் அல்லது கல்யாணம் நடக்கும்னு ஒரு நம்பிக்கை. இந்த மாதிரியான மனோன்மணியம் கதைகள்லாம் படிக்கிற போது நிறைய நம்பிக்கைகள் அந்த காலத்துல எப்படி எப்படி செய்யப்பட்டது அதெல்லாம் புரியும். இந்த குடிலனுக்கு பலதேவன் அப்படின்னு ஒரு மகன். அவன் அப்பாவை விட கெட்டவன். அவனுக்கு எப்படியான குடிலனுக்கு என்ன ஆசைன்னா, மனோன்மணிய பலதேவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா ராஜ்யமே நம்மளுடையது, அப்புறம் அரசனை ஜெயில போட்டுடலாம் அப்படின்னுட்டு அவன் நினைக்கிறான். இப்போ இந்த மனோன்மணிக்கு ஒன்னும் தெரியறது இல்லை, பச்சை குழந்தையா இருக்கா அவ. அப்பாக்கு இப்படி ஒரு தீய மந்திரி இருக்கிறான் என்பது தெரியாது. தன்னுடைய தோழி பைத்தியக்காரத்தனமாக காதலை பத்தி என்கிட்ட வந்து பேசுறா அப்படின்னு சொல்றா. ஒரு நாளைக்கு என்ன ஆறுது, இல்லையம்மா புன்னை மரம் பூத்தால் நிச்சயமாக நீ காதலில் விழுவாய் அப்படின்னு அவர் சொல்ல, இவ சுந்தர முனிவர்கிட்ட கேட்கிற பொழுது பாரு, காலா காலத்தில் உனக்கு எது நடக்குமோ, நீ எந்த சிவனை நம்புகிறாயோ அந்த சிவன் நடத்தி வைப்பான் அப்படின்னு அவர் சொல்ல அவளுக்கு மனசு ஆறுதல் ஆறுது. ஆனா இதுவே அவளோட சைக்கலாஜிக்கலா சொல்வோமே அந்த மாதிரி அப்படியே மனசுல புன்னை மரம் பூத்தா எனக்கு காதல் அரும்புமா, புன்னை மரம் பூத்தா எனக்கு கல்யாணம் ஆகுமான்லாம் நினைச்சுட்டே இருக்கிற பொழுது அவளுடைய கனவுல ஒரு ரொம்ப அழகான ஒரு இளைஞன் வரான். இதுக்கு அவளுக்கு நிஜமா பொய்யானே தெரியல. அடுத்து நான் காலம்புரை எழுந்ததும், வாணி நான் கனவுல ஒருத்தரை பார்த்தேன், அது நிஜமா பொய்யான்னு தெரியல. அம்மா நான் சொன்னேன்ல புன்னை மரம் நீ நட்ட அது பூத்திருக்கு, அதனால உனக்கு இது காதல் வயப்பட்டுடுவே, இவன் தான் நீ கல்யாணம் பண்ணிக்க போற, யாரு என்னன்னே ஒண்ணுமே தெரியாதே அப்படின்னுட்டு இவ தான் ஏதோ தப்பு பண்ணிட்டுதான் நினைச்சுக்கிறா. நடுங்கி போய் அவளுக்கு ஜுரம் வந்துடுறது.
ஜுரம் வந்த உடனே அரசன் ரொம்ப கவலைப்படுவான். ஐயோ, இவளை என்ன பண்றது, நம்ம இங்க இடத்த வேற மாத்தி வச்சிருக்கோமே, அதனால அவளுக்கு வந்திருக்கானாக்கா. அப்ப சுந்தர முனிவர் வந்து பார்த்துட்டு அவளோட பேசுற, குழந்தாய் உனக்கு என்ன ஆச்சு அப்படின்ன பொழுது அவ சொல்லுவா, எனக்கு தெரியல, நான் அதே சிவனை தான் நினைச்சு பாட்டெல்லாம் பாடிட்டு இருந்தேன், ஆனா ஏதோ மனசுல ஒரு கலவரம், என்ன ஆச்சுன்னு கேட்டபோது அவ சொல்றா, இல்ல கனவுல நான் ஒரு இளைஞனை பார்த்தேன், அவன் வந்து என்னோட சிரித்து பேசி ரொம்ப சந்தோஷமா பேசின்னு இருந்தான், அது நிஜமா பொய்யான்னு தெரியல, நான் கற்பனை செய்து கொள்கிறேனான்னு பொழுது இவன் ராஜா கிட்ட சொல்றான், அரசே உன் பெண்ணுக்கு கல்யாணம் செய்ய வேண்டிய வயது வந்து விட்டது, நாம இவ்வளவு நாள் அவளை கவனிக்கல, அவளுக்கு வந்திருக்கிறது சாதாரண ஜுரம்தான், ஆனா அவள் எதையோ கண்டு பயந்ததுனால் இந்த ஜுரம் என்று அவள் நினைக்கிறாள், அவள் கண்ட காட்சி நல்ல காட்சிதான் அப்படின்னு சொல்ற. அப்ப ராஜா கேக்குறான், யார் நல்ல பையன் அப்படின்ன பொழுது குடிலன் சொல்றான், ஏன் என்னுடைய மகன் இருக்கிறானே என்ன பொழுது சுந்தர முனிவர் சொல்றார், இல்லை இல்லை, ஒரு ராஜனுடைய குமாரி ஒரு ராஜாவைத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும், சேர நாட்டு மன்னன் புருஷோத்தமனை அவனுக்கு ஓலை அனுப்புங்கள், இந்த மாதிரி உங்களுடைய மனோன்மணியை நீங்கள் திருமணம் செய்து கொண்டால் நாம் இரு நாடுகளும் ஒன்றாகிவிடும், மகிழ்ச்சியாக இருக்கலாம், இது வந்து உங்களுக்கு ஒரு ப்ரொபோசல் மாதிரி அனுப்பலான்ன பொழுது குட்டிலன் பாக்குறான், ஓ நம்ம பையனுக்கு இவன் கல்யாணம் பண்ணி தர மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு, அரசே இந்த ஓலையை என் மகனிடமே கொடுங்கள், அவனே போய் சேர நாட்டு மன்னனிடம் கொடுத்து விடுவானே அப்படின்ன பொழுது அதுவும் நல்ல யோசனை தான், சரி அனுப்புங்கள்னா அவன் என்ன பண்றான், ஓலையில என்ன மாத்தி எழுதுறான்னா, எங்களுக்கு சொந்தமான நிலத்தில் நீர் ஆட்சி புரிகிறீர், எங்கள் ஊர் பெண்ணை நீங்கள் திருமணம் செய்து கொண்டால் போனால் போகிறது என்று பாண்டிய மன்னன் உங்களுக்கே அந்த நிலத்தை விட்டு கொடுத்து விடுவார் அப்படின்னு எழுதி குடிலன் வந்து என்ன பண்றான், அவனோட பையன் பலதேவன்ட்ட இதை கொடுத்து, நீ போய் சேர மன்னனை பார்த்து பர்சனலா நேர பார்த்து இது வந்து பாண்டிய மன்னன் கொடுத்த ஓலைன்னு சொல்லிட்டு நீ குடு அப்படின்னு சொல்றான். அப்ப இந்த இந்த இது இதெல்லாம் நடக்கும்போது சுந்தர முனிவர் அப்பப்ப காணாம போயிடுவார். என்னடான்னு பார்த்தா ஆட்களின் உதவியால் இந்த மதுரையில இருந்த அவருடைய அறை இருந்தது இல்லையா, அந்த அறையிலிருந்து ஒரு சுரங்கப்பாதை அமைத்து எங்க திருநெல்வேலியில் அவர் அமைத்திருக்கும் அந்த அரண்மனைக்குள்ளே ஒரு அறையில் போற மாதிரி ஒரு ஒருத்தருக்குமே தெரியாம தன்னுடைய சீக்கிரட்டான ஆட்களை வைத்து ஒரு சுரங்கப்பாதை அமைக்கிறார். அது மட்டும் அது ரொம்ப அழகா அவர் யாருக்குமே தெரியாம பண்றார். சிவனடியார், ஆனா ரொம்ப அழகா பண்ணிட்டு இருப்பார் அதை. இந்த புருஷோத்தமன் கிட்ட போய் இந்த ஓலையை பிடிச்ச உடனே இது யார் கொடுத்தது அப்படின்னு கேட்பான். அரசே, எங்களுடைய பாண்டிய மன்னன் தான் கொடுத்தார். ஆமா, அதனை அவங்களுடைய நிலத்தில் நான் ஆட்சி புரிவதாக போட்டிருக்கிறாரு, என்ன அர்த்தம்? காலம் காலமாக சேர நாட்டை நான் ஆண்டு வந்து கொண்டிருக்கிறேன், இவர் என்ன அப்படி சொல்லியிருக்காரு? இல்லை, தன்னுடைய மகளை கொடுப்பதனால் இந்த இடத்தை உங்களுக்கு தருவதாக. இது வந்து போர் மூழ்வதற்கான அறிகுறி தான் இது. இந்த மாதிரி ஒருத்தர் ஓலை அனுப்பக்கூடாது, திருமணத்துக்கு அழைப்பது வேற மாதிரி இருக்கும். ஆகையினால உங்களுடைய பாண்டிய மன்னன் வேப்பம் மாலையும் ஒரு குடம் தாமர பரணி தண்ணீரும் எனக்கு அனுப்ப வேண்டும் என்று போய் சொல்லும், இல்லை என்றால் போர் மூழும் அப்படின்னு புருஷோத்தமன் சத்தம் போடுறானா. இவன் அதை தானே எதிர்பார்த்தான். குடிலனுடைய மகன் என்ன எதிர்பார்த்தான்னா, அப்படியே மன்னரே நான் அப்படியே போய் சொல்லி விடுகிறேன், போர் மூண்டால் நாம் என்ன செய்ய முடியும்னு சொல்லிட்டு வந்துடுறான். பாண்டியன் போருக்கெல்லாம் ரெடியாவே இல்லை. அவன் நினைச்சுட்டு இருக்கான், இந்த ஓலை போன உடனே புருஷோத்தமன் தன் மக்களோட வருவான், பொண்ணை பாப்பான், பிடிச்சிருக்குன்னா கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு அவன் நினைச்சுட்டு இருக்கான். அதுக்குள்ள என்ன ஆகுது, இந்த வாணியினுடைய தந்தை வந்து அரசர்கிட்ட என்ன சொல்ற, அரசே என்னுடைய மகள் நடராசன் ஒருத்தனை போய் காதலிக்கிறா, அவன் வெறும் இயற்கையை பார்த்து மயங்கி இருக்கிற ஒரு சிற்பி மாதிரி ஒரு அவனை போய் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறா. இந்த குடிலனுடைய மகன் பலதேவனை கல்யாணம் பண்ணி விட்டால் என்னுடைய மனசு குளிருமே அப்படிங்கிறான். ஓ அப்படியா, சரி அதையும் பார்க்கலாம் அப்படின்னு ராஜா எல்லாத்தையும் தலையில போட்டுக்கிறார். ஆனா அந்த எடுப்பார் கைப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி இந்த ராஜாக்கு ஒண்ணுமே தெரியாது. சுந்தர முனிவர் சொல்றதையும் கேட்டுப்பார், குடிலன் சொல்றதை கேட்டு ரொம்பவே ஆடுவார். இதுக்குள்ள அந்த புருஷோத்தமனுடைய கனவில் ஒரு பெண் வருகிறாள். அவ யாருன்னு தெரியல. அவன் வந்து தன்னுடைய மந்திரி சகாக்கள் எல்லாம் கூப்பிட்டு, இது வரைக்கும் யாருமே என்னுடைய கனவுல வந்ததில்ல, நான் சொல்ற அங்க அடையாளங்களை வச்சு நீங்க யாரான்னு வரைஞ்சு எனக்கு அந்த பொண்ணை யாருன்னு கண்டுபிடிக்க முடியுமா அப்படிங்கிறதுக்குள்ள போர் வந்துச்சு. போர் வந்த உடனே என்ன பண்றான், படைகளை திரட்டி கொண்டு இங்க வரான். பாண்டிய மன்னன் எதிர்பார்க்கவே இல்லை. இங்க அதுக்குள்ள இந்த கோட்டையை காப்பாற்றுவதற்காக நாராயணன் அப்படின்னு ஒருத்தனை கோட்டைக்கு காவலா வைத்திருக்கும் பொழுது, இந்த நாராயணன் இங்க இருந்தால் புருஷோத்தமன் உள்ள வந்து சண்டை போட முடியாது அப்படிங்கிறதுக்காக அவனை அங்கேருந்து நகர்த்திட்டு அரசன்கிட்ட போய், இந்த நாராயணன் உளவாளி, அவன் நம்மள ரொம்ப துரோகம் பண்றவன் போய் குடிலன்னு சொல்லி அவனை தூக்கி ஜெயில்ல போட்டு, அதாவது ஒரு மந்திரி நல்லவனாக இருந்தால் மட்டுமே நாடு நல்லபடியாக ஆளப்பட முடியும். அரசன் யாரா வேணா இருக்கலாம், அவனுக்கு சொல்லக்கூடிய மந்திரி நல்லவனாக இருக்க வேண்டும். இதற்குள் என்ன ஆகும், குடிலன் என்ன பண்ணுவான், அரசே ஆபத்து நம்மை நோக்கி வருகிறது என்கிற போது சுந்தர முனிவர் என்ன பண்ணுவார், இந்த சுரங்கப்பாதை வழியாக நம்ம மதுரைக்கே போய் விடலாம் அப்படின்னு அவங்க கிளம்புற பொழுது அங்க புருஷோத்தமன் படையோட வந்து நிக்கிறான். அப்ப இந்த ராஜா கேக்குறார், என்ன ஆச்சு, நீங்க என்ன படையோட எல்லாம் வந்திருக்கீங்க சண்டை போடன்னு கேட்டபோது, ஆமா நீங்க தானே உங்க ஊர்ல வந்து மலர் இருக்கிறது என்றால் வண்டுக்கள் தானா வரணும், நீங்க வண்டுக்களை தூது விடக்கூடாது, அது தப்பு இல்லையா அப்படின்னு கேட்கிற போது அப்படி என்ன ஆச்சுன்ன போது குடிலன் பண்ண சூதெல்லாம் தெரியும். அப்ப குடிலன் புருஷோத்தமன் கிட்ட, என்னுடைய அரசனுக்கு அவ்வளவு போராது, நீங்கள் அதெல்லாம் தப்பா நினைச்சுக்காதீங்க, நான் உங்க பக்கம் வந்துடுறேன், என்ன அங்க மந்திரி ஆக்கிடுங்கன்னு ஏதோ சொல்ற போது புருஷோத்தமனுக்கு யாருடைய இந்த கைகைக்கு மந்திரமா வாச்ச மாதிரி இப்படியெல்லாம் குயுக்தி எல்லாம் யாருக்குன்னு அவனுக்கு புரிஞ்சிடுறது. புரிஞ்சுட்டு அவன் என்ன சொல்றான், இல்லை மன்னா, இங்கு ஏதோ தவறு நடந்திருக்கிறது அப்படிங்கிற பொழுது சுந்தர முனிவர் நல்ல வேளையாக நான் ஒரு சுரங்கப்பாதை அமைத்தேன், இதுல வரும்போது நல்ல வேளையாக புருஷோத்தமரை பார்க்க முடிந்தது, உண்மை என்னவென்று தெரிந்தது அப்படிங்கிறதுக்குள்ள குடிலன் அங்கேருந்து ஓடி போயிடுவான், பலதேவனும் ஓடி போயிடுவான். பார்த்தா இந்த அரசனுடைய பெண் அங்க நிற்பாள். இவள் தான் என் கனவில் வந்தாள் அப்படின்னு புருஷோத்தமன் சொல்வான். இவ என்ன சொல்லுவா, இவரைத்தான் நான் கனவுல பார்த்தேன்னு. உடனே சுந்தர முனிவர், பார்த்தியா நீ சிவனை நம்பினேன்னு சொன்னியே, அந்த சிவன் உன்னை கைவிடவில்லை, நீ யாரை விரும்புகிறாயோ அவனே உன்னை தேடி வந்திருக்கிறான். அந்த ராஜா சொல்றான், நான் யாரையான ஓவியம் வரையணும்னு பார்த்தா அந்த ஓவியமே எனக்கு முன்னால நிக்கிறது அப்படின்னு எல்லாம் சுபமாக முடியும். இதுதான் மனோன்மணியம் கதை. நான் சொன்னது அவுட்லைன் மட்டும்தான். ஆனா இதுல இருக்கிற அந்த ஒரு பிளாட் அப்படின்னு சொல்லுவாங்களே, இப்படி திரும்பி அப்படி திரும்பி, அவர் எதுக்கு அந்த ரூமோட சாவி வச்சுட்டு இருந்தார், அங்கேருந்து சுரங்கம் தோண்ட போறார் நமக்கு தெரியாது. இந்த மாதிரி பல விஷயங்கள் படிக்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஆனா அப்படி நடக்குமா அப்படிங்கறதெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது. ஆனா சுந்தரம் பிள்ளை அவர்கள் ரொம்ப அழகா எழுதி இன்றளவும் அந்த மனோன்மணியம் பேசப்படுகிறது. இதை நாடகமாக்கலாமே அப்படின்னு சொல்லி பம்மல் சம்பந்த முதலியார்கிட்ட கொண்டு காட்டின பொழுது அவர் பூரா படிச்சாராம். இது படிப்பதற்கு மட்டுமே உரியதே தவிர இது நடிப்பதற்கு ஆகாதுன்னு சொன்னாராம். இப்ப நான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும், இது படிப்பதற்கு மட்டுமல்ல, pillayarpatti யில் கதையாக சொல்வதற்கும் நலமே தவிர இது நடிப்பதற்கு ஆகாது. அவர் சொன்னதை நான் மாத்தி சொல்றேன், அவ்வளவுதான். மதுரை அப்படின்னு பேச ஆரம்பிச்ச உடனேவே திருவிளையாடல் புராணத்துல ஒரு சின்ன ஒரு படலம் ஞாபகம் வருது. சங்கப்புலவர்கள் பிணக்கு தீர்த்த படலம். நாம நினைக்கிறோம் புலவர்கள் அப்படின்னாக்கா எல்லாரும் நல்ல குணம் படைத்தவர்கள், ஒரு மேன்மையானவர்கள், ஏன்னா அவங்க தமிழ் படிக்கிறவங்க அப்படின்னு ஒரு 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 மனசுல ஒரு கருத்து வரும் இல்ல, அது உண்மை இல்லை. தமிழ் படித்தவர்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளவு போட்டி பொறாமை தெரியுமா? நான் சொல்வது சங்க காலத்தில், இப்பதை பத்தி நான் சொல்லவே இல்லை. அதுல யார் மிகச் சிறந்தவர்கள் அப்படின்னு கேட்டாக்க, ஏன் என்னுடைய கவிதை தான் மிகவும் சிறந்தது, நான் மிகவும் இப்படியே ஒரு ஒரு புலவரும் சொல்ல ஆரம்பிச்சுட்டாராம். அப்ப ஏதாவது ஒருத்தரானு சொல்லணும்ல, ஆச்சா நீ சொல்றதெல்லாம் கவிதையே இல்லப்பா அப்படின்னு சொல்லணும்ல. ஒருத்தருமே இல்ல, நான் தான் மிகச்சிறந்த கவிஞன், நான் தான் நான் தான் அவன் அவன் மாறு தட்டிக்கிட்டு திரிஞ்ச பொழுது சில நல்ல புலவர்கள்லாம் போய், இறைவா இதுல வந்து இந்த கடைச்சங்க புலவர்கள் ரொம்ப சண்டை போட்டுண்டாங்களாம் ஒருத்தருக்கு ஒருத்தர். இவனை கண்டா அவனுக்கு பிடிக்காது, அவனை கண்டா தூத்துறது, இந்த மாதிரிலாம் தூற்றுவது பேசுவது இதெல்லாம் நடந்த உடனேவே இது வந்து தமிழுக்கு அழகல்ல. தமிழ் வளரணும்னா ஒரு நல்ல உயர்ந்த குணம் உள்ள சான்றோர்கள் இருக்கணும் இல்லையா அப்படின்னுட்டு, பரமேஸ்வரா நீங்களே வந்து இதை தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொன்ன பொழுது அவர் சொன்னாராம், நடப்பது சங்கப்புலவர்களுக்குள்ள பிணக்கு, சண்டை, சின்ன சின்ன ஒரு உரசல், இதுக்கு வந்து ஈசன் வர வேண்டும் என்பதில்லை. மதுரையில தனபதினு ஒரு வணிகன் இருக்கான். குணசாலினின்னு அவனுடைய மனைவியின் பெயர். அவர்களுக்கு ஒரு குழந்தை இருக்கிறான். அவன் உங்களுக்கு பதில் சொல்லுவான். ஏனென்றால் இந்த கடைச்சங்க புலவர்களின் பிணக்கை தீர்க்க கடவுள் வர வேண்டும் என்பதில்லைன்னு சொல்லிட்டாரு பரமேஸ்வரன். சொன்ன உடனே இவங்கெல்லாம் அங்கேருந்து சரி அந்த தனபதியோட மகனை போய் பார்த்தாக்கா அவன் ஊமை. அவனால என்ன வாய் பேச முடியாதவனால் என்ன தீர்ப்பு வழங்க முடியும், யார் சிறந்தவர்கள் என்று அப்படின்ன பொழுது பரமேஸ்வரன் சொன்னாராம், இந்த மெய் உணர்வினால் எதையும் புரிந்து கொள்ள முடியும். அப்படின்னாக்கா இப்ப நீங்க திட்டினா என்னுடைய முகம் மாறும், இதே பாராட்டினா நானே மகிழ்ச்சி அடைவேன். இந்த மாதிரி மெய்யிலால், அந்த உடலினால் ஏற்படுகின்ற அந்த உணர்வுகளை வச்சு புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு. சரி, ஒத்தொத்தர் ஒரு ஒரு புலவரும் ஒரு ஒரு கதை சொன்ன போது, கவிதை சொன்ன பொழுது, அல்லது தன்னுடைய தான் இயற்றி இருக்கிற பாடல்களை எல்லாம் படிக்கும் பொழுது, நானே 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 செய்தேன், நானே இதுதான் சிறந்ததுலாம் சொன்ன பொழுது, அந்த பையன் அங்க உட்காந்து எல்லாரும் யார் யார் என்ன பேசுறாங்கன்னு அவங்க வாயே பார்த்துட்டு இருக்கிறான். எந்தவித மாற்றமும் இல்லை. சில பேருடைய கவிதைகள் எல்லாம் படிக்கும் பொழுது, சிலதெல்லாம் படிக்கும்போது அவன் அதை கவனிக்காமையே இருந்துட்டான். ஆனா மூன்றே மூன்று புலவர்கள் தன்னுடைய கவிதைகளை சொல்லுகின்ற பொழுது அப்படியே மெய் சிலிர்த்து கண்ணீர் வந்து அப்படியே மகிழ்ச்சியால் அவன் பேசல, ஆனா அந்த ஆனந்தம் முகத்திலும் உடலிலும் மெய் உணர்விலும் தெரிஞ்சது அப்படின்னாக்கா அவங்க யாருன்னா நக்கீரர், கபிலர், பரணர். இந்த மூன்று பேருடைய பாடல்களுக்கு மட்டுமே வாய் பேச முடியாத அந்த சிறுவன் அப்படியே உணர்ந்து அப்படியே கையெல்லாம் கூப்பி மெய் சிலிர்த்து நின்றானா. அப்ப மற்ற புலவர்கள் புரிந்து கொண்டார்களாம், கடவுள் வந்து தீர்ப்பு சொல்ல வேண்டாம், நம்மளுடையதெல்லாம் குப்பைதான், யார் உயர்ந்தவர்கள் என்பதை காது மட்டும் கேட்கக்கூடிய 5 வயது குழந்தை ஒரு உருத்திர சர்மனால் முடியும் என்றால் அது இறைவன் தீர்ப்பு என்று ஏற்றுக்கொண்டு மற்ற புலவர்கள் இந்த 3 புலவர்களையும் பெருமைப்படுத்தியதோடு அல்லாமல் எங்களுடைய அறியாமைக்கும் சிறிய புத்திக்கும் எங்களை மன்னிக்க வேண்டும் என்று சொன்னார்களாம். அவர்களுடைய பேரெல்லாம் இன்னைக்கு நமக்கு மனசுலயே இல்லை பாருங்க.
நக்கீரனை தெரியும், பரணனை தெரியும், கபிலரை தெரியும், மத்த புலவர்கள்லாம் ஞாபகமே இல்லை. காரணம், அந்த சிறுமைத்தனத்தினால் சிறுமைப்பட்டவர்கள். இது இவங்க 3 பேர் கூட நாங்க எங்களுடைய பாடல் தான் சிறந்ததுன்னு அவர்கள் வாயால் சொல்லவில்லை. சொன்னது யாரு? ஒரு மெய் குறிப்பினால், அந்த உணர்ச்சி பெருக்கினால், ஒரு பையனுடைய அந்த உணர்ச்சி பெருக்கை வைத்து இறைவன் மற்றவர்களுக்கு புரிய வைத்தான். இதுதான் சங்க புலவர்களின் பிணக்கு தீர்த்த படலம். திருவிளையாடல் புராணத்துல 64 திருவிளையாடல்கள், அதுல ஒன்றொன்றும் ஒவ்வொரு படலம், அதுல இதுவும் ஒரு படலம். இப்பதான் சங்க புலவர்களுடைய பிணக்கு தீர்ந்தது. இன்னொரு படலம் என்ன தெரியுமா? இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம். அது என்னப்பா அது, திருவிளையாடல் புராணத்துல இவ்வளவு பிணக்கா அப்படின்னு கேட்டாக்க, இந்த பிணக்குங்கிறது நிறைய இடத்துல இருந்திருக்கு. குலசேகர பாண்டியன், சண்பக பாண்டியனுடைய மகன் குலசேகர பாண்டியன், அவன் மிகப்பெரிய கவிஞன், அவன் ரொம்ப கற்றறிந்தவன். அதனால சங்கப்பலகை அவனை ஏற்றது. ஏற்றதினால் சங்கப்புலவர்களுக்கெல்லாம் தலைவனா அவன் உட்கார்ந்திருந்தான். இடைக்காடன்னு ஒரு புலவன், அவன் ஈசனை மட்டுமே பாடுவார். அந்த இடைக்காடன்கிறவன் அரசன் கிட்ட பாடி, அதாவது கற்றவன் ஒருவன் சங்க பலகையில் ஏறி சங்க தலைவனாக இருக்கிறான் என்றால் அவனிடம் பாராட்டு பெற வேண்டும். அவன் மன்னனாக இருப்பதனால் நிறைய நமக்கு பரிசும் கொடுப்பான். எல்லா புலவனுக்கும் அது ஒரு ஆசைதானே, ஒரு ஏதான ஒரு பரிசு வாங்கணும்னுட்டு. அப்ப என்ன பண்றான், அரச சபையில மற்ற புலவர்கள் வீற்றிருக்க இவன் ரொம்ப அழகா அந்த ஈசனை பற்றி பாடினான். ஈசனுடைய திருவிளையாடல்களை பற்றி அற்புதமான தமிழில் பாடுகிறான். இந்த அரசன் குலசேகர பாண்டியன் என்ன நினைக்கிறான், நம்ம தலைமை பதவியில இருக்கோம், இப்பேற்பட்ட புலவன் நல்லாதான் பாடுறான், ஆனா நம்ம அதை பாராட்டிட்டோம்னா இவன் நம்மளை விட உயர்ந்தவன் ஆயிடுவான் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உணர்ச்சியும் காட்டாமல், அங்க எப்படி உருத்திர சர்மன் அப்படியே மெய் விதிர் விதிர்த்து கண்ணீர் பெருகி புலகாங்கிதமாகி ரசிச்சானோ அந்த மாதிரி வந்தா கூட எல்லாத்தையும் அடக்கிண்டு அதெல்லாம் ஒண்ணுமில்ல, சாதாரண பாட்டுதான் அப்படின்னு முகத்தை அப்படியே வச்சுட்டு அவரை ஒன்னும் பெருசா பாராட்டல. மற்ற புலவர்கள்லாம் ஆஹா ஓஹோங்கிறாங்க, அவர் கபிலருடைய நண்பர், ஒத்தரும் பாராட்டல. இந்த அரசனுக்கு இவர்களுக்கு முன்னால் இவனை பாராட்டி விட்டால் நம்மளுடைய தரம் குறைந்து விடுமோ, நாம் தலைமை பொறுப்பில் இருக்கிறோம், அதனால இந்த லெவலுக்கு இறங்கக்கூடாதுன்னு எப்படியோ நினைச்சிருந்திருக்கான். இடைக்காடனுக்கு என்ன வருத்தம்னா, ஒண்ணும் வேண்டாம், என்னுடைய தமிழை பாராட்டி எனக்கு ஒரு பரிசு கொடுத்து சபாஷ் ரொம்ப நல்லா இருந்தது, அருமையான கவிதைன்னு சொல்லியிருந்திருக்கலாம் இல்லையா, அதுக்காக தானே அந்த எல்லா புலவர்களுக்கு முன்னாலே என்னோட கவிதையை சொன்னேன்னுட்டு நேர சுந்தரேஸ்வரர்கிட்ட வந்து அழுது முறையிடுகிறான். நான் பாடியது என்ன இந்த உலக இயலா, உன்னை பற்றி பாடினேன், உன்னுடைய பெருமைகளை பாடினேன், உன்னுடைய திருவுருவத்தை பாடினேன். ஆனா அந்த மன்னன் என்ன லட்சியமே பண்ணல, என்னுடைய தமிழை மதிக்கவில்லை. தமிழை மதிக்காதவன் அரசனாக இருக்கும் பொழுது நீர் என்ன செய்கிறீர் இறைவான்னு கேட்ட உடனே, இடைக்காடா நீ சொல்வது மிக்க சரி, நான் இங்கே எதுக்கு இருக்கணும்? இப்ப கோல் கோடினால் அங்கே கடவுளும் இருக்க மாட்டார். கோல் கோடினால் அப்படின்னா கோல்னா செங்கோல் கொஞ்சம் வளைஞ்சா கூட அங்க இறைவன் இருக்க மாட்டான். கோடாத கோல் இருந்தாதான் இறைவனும் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு, வா வா நான் உன்னோட வரேன், வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி அம்மையும் அங்கையர்கண்ணி அம்மையையும் அழைத்து கொண்டு அந்த கொஞ்சம் வைகை ஆத்துக்கு அந்த பக்கமா ஒரு கரையில போய் அங்க கோவில் அமைத்து தானும் மீனாட்சி அம்மனுமா இருந்தாங்களாம். அங்க இந்த இடைக்காடன் பாட்டா பாடின்னு இருந்தானாம். அடுத்த நாளைக்கு கோவில்ல போய் பார்த்தா சிவலிங்கத்தையே காணோம், மீனாட்சியையும் காணோம். என்னப்பா அது அங்கையர்கண்ணியும் சுந்தரேஸ்வரையும் சொக்கநாதரையும் காணுமேன்னு சொல்லிட்டு எல்லாரும் அரசர்கிட்ட வந்து, அரசே இப்படி ஒரு அதிசயம் நிகழ்ந்ததே கிடையாது, இறைவனையே காணோம் அப்படின்ன உடனே புலவர்களில் சிறந்தவர்கள் சொன்னார்களாம், தமிழுக்கு எப்பொழுது மதிப்பு குறைகிறதோ அங்கே தெய்வம் இருக்காது. அப்ப தெய்வம் எங்க இருக்கு, அதை போய் தேடிடுவாங்க, நான் தான் தப்பு பண்ணிட்டேன்ன உடனே புலவர்கள் எல்லாம் இந்த வைகைக்கரை ஓரத்துல போய் பார்த்தா ஒரு இடத்துல ஒரு பேர் ஒளி தெரிஞ்சுதான். உத்தர ஆலவாயின்னு பேர் அது. உத்தர ஆலவாய் என்றது, அதாவது இன்னொரு இந்த உத்தர காசிங்கிற மாதிரி உத்தர ஆலவாயில இறைவன் குடிகொண்டு இருக்கிறார். இந்த கோவிலில் எதுவுமே இல்லை, ஒளி இழந்து இருக்கிறது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் கேட்ட பொழுது, நேற்று அவர் வந்து இறைவனை பற்றி இவ்வளவு அழகாக பாடிய பொழுது நீங்கள் ஒரு சன்மானம் கூட தரவில்லை, பாராட்டவில்லை. தமிழால் அவன் வந்து இறைவனுக்கு தொண்டு செய்கிறான், அவன் மனம் நொந்து விட்டான். நீர் செய்தது தவறு, ஆனால் நாங்கள் இடித்துரைக்கும் மந்திரிகள் இல்லை, இடித்துரைக்கும் திறமை எங்களுக்கு இல்லை அப்படின்னு புலவர்கள் சொல்லிட்டாங்களாம். அங்க இடைக்காடனோட அங்க போய் இருந்த பிறகு ஈசன் சொன்னாராம், இப்ப நீ பாடு, நான் இருக்கேன் கேட்கறதுக்கு, நீ என்ன கவலைப்படுற அப்படின்ன பொழுது இந்த அரசன் தன்னுடைய தவறை உணர்ந்து பூவும் சந்தனமும் அப்படின்னு ஒரு அந்த திருவிளையாடல் புராணத்துல அப்படித்தான் கொடுத்திருக்கோம். அதாவது தன்னுடைய பிழையை உணர்ந்து சந்தனமும் பூவும் கொண்டு வந்து இறைவனுக்கு முன்னால் புலவரிடம் கொடுத்து, புலவரே என்னை மன்னித்து விடுங்கள், ஈஸ்வரா என்னை மன்னித்து விடு, நான் கொஞ்சம் அகந்தையில் அப்படி ஒரு செருக்குடன் தான் இருந்து விட்டேன், அதற்காக ஊரை விட்டே நீங்க சுவாமி ஓடணுங்கிறது இல்லையே அப்படின்ன பொழுது, கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் சரி, கோ சரியாக இல்லாவிட்டால் அங்க எனக்கு கோவில் எதற்கு அப்படின்னு ஈசன் அசரீரியாக கேட்டதாகவும் அவன் விழுந்து வணங்கியதால் அவர் சொன்னாராம், நான் ஒரு இடத்துல கோயில் கொண்டாட்டா அதை வந்து அங்கேருந்து நான் இங்கே வந்தாலும் இந்த கோவிலில் லிங்கம் இருக்கும், அம்பாள் இருப்பாள், அந்த கோயிலுக்கு நான் திரும்பி வருகிறேன் என்று மீண்டும் மதுரை பொலிவுற்றது.
அப்படிங்கிறாப்புல இந்த இடைக்காடர் பிணக்கு தீர்த்த படலம். இதெல்லாம் இப்போ உங்களுக்கெல்லாம் படிக்கிறதுக்கு நேரம் இருக்காது. திருவிளையாடல் புராணம் நம்ம படம் பார்த்துருக்கோம், சிவாஜி கணேசன் சாவித்திரி எல்லாம் நடிச்சு பார்த்துருக்கோம், நக்கீரரை ஞாபகம் இருக்கும், அதே மாதிரி தர்மியும் ஞாபகம் இருக்கும். ஆனா இந்த மாதிரி கதைகள் திருவிளையாடல் புராணத்துல இருக்குங்கிறது பல பேருக்கு தெரிந்தாலும் படிக்க நேரம் இல்லை. அதற்காகத்தான் இந்த pillayarpetti உங்களுக்கு கதை சொல்வதற்காகத்தான் நான்.